எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா ஏர்போர்ட்ல ஒரு பெரிய தமாஷ் நடந்து போச்சுங்க நான் காரன் தானுங்க மாசத்துக்கு ஒருக்க கோயம்புத்தூர் வருவனுங்க ஏர்போர்ட்ல வந்து இறங்குறதுங்க வெளியில வரையில பார்த்தா பொசுக்குன்னு சரியான கூட்டம்ங்க ஆனா என்னடா நம்ம ஊர்ல இப்படி கூட்டம் வராத நம்மளை பாக்குறதுக்கு வெளியூர்னாலும் கூட ஓகேன்னு போனாங்க நம்மளுக்கு ஒரு பொக்கையை கொடுத்து நம்மளுக்கு ஒரு சால்வியை போத்துனாங்க அப்போ பக்கத்துல இருந்து தம்பி தான் சொன்னாருங்க இந்த அனுசு ரசிகர் மன்ற சார்பு உங்களுக்கு சால்வை போத்துரும் தெரிஞ்சு போச்சுரா டே தெரிஞ்சு போச்சுக்கோ இது நம்மளுக்காக வந்த கூட்டம் இல்லைங்க நம்ம தம்பி தனுசுக்காக வந்த கூட்டம் தெரிஞ்சு போச்சுங்க ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க எப்படி நம்ம தம்பி தனுசு வந்து ரொம்ப அமைதியானவரோ அழகானவரோ ரொம்ப மரியாதையானவரோ அதே மாதிரிங்க அவரோட தம்பியான உங்களையெல்லாம் வளர்த்தி வச்சிருக்காருங்க ரொம்ப மரியாதையாக கொண்டு நம்மளை காரில் ஏற்றி விட்டு அனுப்புனாங்க அதுக்கு வந்து உங்களுக்கு நன்றி சொல்கிறேன் உங்களை நல்லபடியா நல்ல புத்தி சொல்லி வளர்த்துன்னு என் தம்பி தனுசுக்கு நன்றி நம்மளுக்குங்க ரொம்ப நாளா ஒரு ஆசைங்க தம்பி தனுசு கூட நடிக்கணும்னு அது பாருங்க ஒரே படத்துல வந்து அவர் அவருக்கு நடிக்கிற மாதிரி ஆயிப்போச்சுங்க அவர் டைரக்ஷன்லயும் நடிக்கிற மாதிரி ஆகி போச்சுங்க ஆனா சாதாரண நானும் ராஜமௌழி முதல் கொண்டு நடித்து பார்த்துங்க இவர்கிட்ட நடிக்கிறது ரொம்ப சிரமங்க இவர் வந்து இப்படித்தான் நடிக்கணும் அப்படின்னு இந்த பக்கம் அந்த பக்கம் கொஞ்சம் கூட அசைய முடியாதுங்க ஆனால் ஒன்று மட்டும் தெரியுதுங்க இட்லி கடை வந்து பட்டையை கிளப்பு போகுதுங்க அது மட்டும் கண்டிப்பாக தெரியுதுங்க ஏன்னாங்க சமீப காலத்தில் எத்தனை ட்ரெயிலர் பார்த்துருக்குறோம்ங்க எல்லா டமால் டுமில் டமால் டுமில் அப்படித்தான் எனக்கு இருக்குங்க இதில் பாருங்க இது வந்து அவ்வளோ ஒரு ஃபீல் கூட்டு ஃபிலிமாக இருக்க போகுதுங்க நீங்கள் வந்து ஒரு படத்தில் சிரிக்கோன்னு நினச்சி ஒரு டைரக்டர் காட்சி வச்சாருன்னா எல்லாரும் சிரிக்கோணுங்க அழுகாட்சி வரோன்னு நினச்சி காட்சி வச்சா எல்லாருக்கும் அழுகாட்சி வரணுங்க ஏகிரி அடிக்கும் கை தட்டணும்னு நினச்சா கை தட்டோணுங்க அதுக்கு பேர் தான் சினிமா அதுதான் இட்லி கடை ஏன்னா இந்த இட்லி கடை படத்தோட தயாரிப்பாளர்கள் ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க பாருங்க ஆகாஷ் இந்த அவங்க மூஞ்சி பாருங்க இப்பவே கணக்கு போடுறாங்க அல்லல்னு அள்ள போறாங்க காசை பின்னு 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 போறாங்க செமையா கல்லா கட்டு போறாங்க அது அவங்க தெரியுதுங்க ஏன்னா நம்மளுக்கு யார் மியூசிக் யாருங்க ஜிவி பிரகாஷ் கோ எப்படி இருக்கா ஒரு மியூசிக் யோசிச்சு பாருங்க ஆனா பாருங்க நம்ம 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 எல்லாம் என்னன்னு நினைச்சிட்டு இந்த கோயம்புத்தூர் காரங்களுக்கு தான் லொல்லு ஜாஸ்தி நினைச்சிட்டு இருக்கிறேங்க இல்லைங்க நம்ம கோயம்புத்தூர் காரங்க மாதிரி பத்து மடங்கு லொல்லு நம்ம தம்பி பார்த்து மின்னுக்கு இருக்குதுங்க ஓன் லோன் பார்க்க பேசும்போது கேட்டேங்க எப்படி லோன்லன்னுட்டுங்க ஒன்றும் இல்லைங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு நானும் தம்பி பார்த்திபன் போயிருக்கிறோம் அதை முடிச்சு போட்டு நான் வேற ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும்னு தம்பி பார்த்திபின்னு வந்துட்டு கேட்குறேன் ஏனுங்க தம்பி பார்த்திவன் இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகி போயிங்களா அப்படிங்கிற கண்டிப்பாக ஆகி போயிடும் சார் இல்லை கொஞ்சம் சீக்கிரம் போகணும் சார் கண்டிப்பாக அரை மணி நேரம் சார் நீங்கள் காரில் ஃப்ரெண்ட் சீட் லுக்கான்ட்டு போனீங்கனாலும் கூட அரை மணி நேரம் ஆக போய் சார் அப்படிங்கிறாரு இதெல்லாம் கொழுப்பு தானுங்க பேக் சீட் லுக்காண்டு போனாலும் ஃப்ரண்ட் சீட் உட்காந்துட்டு போனாலும் கூட அரை மணி நேரம் ஆகி போயிருங்க அப்படிங்கிறாரு அப்புறம் நம்ம வாய் வச்சு சும்மா இருக்க முடியுமா ஏட்டி போட்டி ஏதாச்சும் ஒன்று பேசணும்ல எனக்கு பார்த்து பார்ட்டு மேலே உட்காந்துட்டு போனா எப்படி இருக்குங்கன்னு கேட்டேன் பாரட் மேலே உட்காந்து போனீங்கன்னா நீங்க அங்கே போக முடியாதுங்க மேலே தானுக்கு போக முடியும் அப்படிங்கிறாரு இப்படிப்பட்ட ஆளுகள்லாம் சேர்ந்து ஒரு நிகழ்ச்சியில் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் நம்ம தம்ப தம்பி தனுசு நேஷனல் விருது வாங்கியாச்சுங்க தேசிய விருது வாங்கியாச்சு தேலுங்கு சினிமாவில் பட்டை கலப்புறாரு இந்தி சினிமாவில் பட்டை கலப்புறாரு ஹாலிவுட்லேயும் பட்டை கலப்புறாருங்க ஆனால் நம்ம ஊருக்காரங்க எப்படின்னாங்க கோயம்புத்தூர்காரங்க போய் பெருசாக கான்வெண்ட்ல படித்து வருவாங்க கோய இங்கிலீஷ் மரியாதையை பேசி கேட்டுருக்குறீங்களா இல்லை இங்கிலீஷுங்க எங்கள் ஊருக்கார் பேசுவாங்க மச்சா எஸ்டே ஐ கேமுங்க மச்சா ஐ வாண்ட் டு சீயுங்க மச்சா எஸ்டேங்க ஐ கேம் டு பொள்ளாச்சிங்க

நம்ம கோயம்புத்தூர் மேல ஸ்பெஷலா ஒரு பாஸ்தை வச்சுட்டு கோயம்புத்தூர்ல கொண்டு வந்து ரிலீஸ் பண்ணாரு பாருங்க நம்ம கோயம்புத்தூர் மக்கள் சார்பா நான் அவருக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கணும் தனுசு ரொம்ப தேங்க்ஸ் போ அப்புறம் சும்மா சாதாரண ஆளுகள் இல்லைங்க இந்த படத்துல கூட நடிக்கிறது யாருங்க கூட நடிக்கிற அம்மணி பேர் தெரியும் இல்லைங்க நித்தியா மேனனுங்க ஒன்று கொலை எடுத்து போட்டு பார்த்தீங்களே திருச்சிட்டம்பலமும் தலைவன் தலைவியே பிரிச்சு மேய்ச்சிருங்கோ அதே மாதிரி நம்ம அண்ணன் ராஜகிரண் எப்பேற்ப நடிகருங்க நம்ம நடிகர் மாதிரி அற்புதமான ஒரு நடிகருங்க அவர் இந்த படத்தில் ஒரு பிரமாதமான கேரக்டர் நடிச்சுக்கிறாருங்க தம்பி சமத்து இருக்கடிங்க இளவரசனுங்க அப்புறம் ஷாலினி பாண்டேன்னு ஒரு பொண்ணுங்க இந்தியிலேருந்து வந்துங்க பட்டை களைப்பட்டு போயிடுச்சுங்க நமக்கெல்லாம் மொழி தெரியாமல் நடிக்கிறேன்னா எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியுங்க போய் தெலுங்குலையும் இந்தியிலையும் குப்பை கொட்டு போகிறோன்னு இல்லைங்க எதையோ கட்டிட்டு வந்துடுதுங்க அப்புறம் பின்னாடி டப்பிங்கல பார்த்துக்கிறோம் ஆனால் இந்த புள்ள ஒரு சீன் வந்து நம்மளுக்கு கேரவானில் படித்தாங்க பூரா டைலாக் முச்சூட அந்த தான் அந்த அம்மனைக்கு தான் பூரா டைலாகு நானும் அருண் விஜயில் வேடிக்கை பார்த்துட்டு நிற்கோன்னு தம்பி தனுஷ் வந்து டைரக்ஷன் பண்ணிட்டுருக்கிறாரு நான் தீர்ந்து போச்சு இன்னைக்கு எப்படி ரெண்டு நாளைக்கு இந்த சீனத்தை தான் எடுக்க போகிறாங்க அப்படின்னு நினச்சிருந்தா வந்து இறங்கி ஒரே கும்மா குத்தா குத்திட்டு போயிடுச்சு அந்த மாதிரி எல்லாமே சரியான ஆர்டிஸ்ட்டு நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸ் வந்து நல்ல அழகான பொண்ணுங்கிறது இந்த பார்த்தீங்கன்னு உடனே முத்திக்குவாருங்க நம்ம காஸ்டியூம் காவியங்க எனக்கு இல்லை அந்த அதே மாதிரி நம்ம மேனுங்க டப்பிங் பேசும்போது தனுஷ் தம்பி உட்காந்துட்டு ஒரு காட்சி நம்மளை பாட்டு சார் ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி இருக்கிறீங்க சார் அப்படின்னு சொன்னார் சொன்னீங்கள தம்பி அதுக்கு வந்து முழு பொறுப்பு காவியாவும் நம்ம கேமராமேன் தானுங்க இல்லாட்டி நம்மளை பார்த்தா எப்படி ஜேம்ஸ்மேன் மாதிரியே தெரியுங்க ஏதோ நம்ம ஊருக்கு வரங்க டோப்பா கிப்பா வச்சுட்டு கொஞ்சம் யங்காக வரோன்னு வயசு எரிய கூடான்ட்டு கடைசியில் பார்த்தா படி பெருசு பெருசாக இறக்கி வச்சு இறங்கும்போது தெரிஞ்சு போயிடும் வயசு பார்த்து எப்படி இறங்கினார் சைட்லேயே இறங்கினார் இல்லை இப்போ நானும் அப்படி தான் இறங்கணும் அதனாலேங்க தயவுசெய்து இனிமேல் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் ரெடி பண்ணுறீங்க இல்லைங்க எங்களை மாதிரி வயசுக்கார் வரும்போது படியெல்லாம் கொஞ்சம் சிறுசாக வைங்க இல்லாட்டி நாரி போயிடும் அதனால் வந்து இப்போ இறங்கும் கொஞ்சம் தள்ளானாலும் கூட கண்டுக்காதீங்க ஏன்னா நம்ம ஒரு நம்மளையே காட்டி கொடுக்கக்கூடாதுங்க ஒன்று மட்டும் சொல்கிறேன்னு டமால் டுமில் டமால் டுமில்னு படங்க வந்துட்டு இருக்கே அற்புதமான ஃபீலிங்ஸ் படங்கோ கண்டிப்பாக பட்டை கிளப்போது நீங்கள் பாருங்கள் இதே வெற்றி விழா இதே கோயம்புத்தூர் இதே ப்ரோசோன் மாலில் வச்சு பட்டை கிளப்பிட்டு போகிறேங்க நன்றிங்க வரணுங்க வணக்கம்ங்க வா சார் நீங்க உங்களோட வயசு இப்படியெல்லாம் சொல்லும் போது தான் சார் தெரியுது என்னதான் சீனியர் ஆக்டரா ஆயிருந்தாலுமே நீங்க எவர் யாங் ஹேண்ட்ஸம் சார் அண்ட் இன்னொரு விஷயம் நம்மளோட கோவை தமிழிலே அப்படியே குசும்போட நையாண்டியோட கலந்து மொத்த கான்வர்சேஷனும் எவ்ளோ அழகா பேசிட்டா இருப்பாரு இங்கிலீஷே மரியாதையா ரொம்ப சூப்பரா வந்துட்டாரு சோபத்திரமா அவ்வளவு எங்கேஜிங்கா இருக்கும் சார் நீங்க எப்ப மேடம் தேங்க் யூ சோங்கியும் ஒரு மீண்டும் ஒரு பெரு கடல் தேங்க் யூ தேங்க் யூ வெயிட் சார் தேங்க் யூ லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பண்ணுங்க